ஒருமுறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரை ஒரு பெண் இருக்கிறாள் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறாள் இரவு உணக்கத்தில் ஈடுபடுகிறாள் நோன்பு வைக்கிறாள் அல்லாஹுடைய பாதையில் தான தர்மங்களை அள்ளி வழங்குகிறாள் ஆனால் இந்த பெண்ணால் அண்டை வீட்டார்கள் நோவினை செய்யப்படுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் எந்த நன்மையும் சார்ந்தவள் என்று இன்னொரு பெண் கடமையான தொழுகிறாள் அல்லாஹுடைய பாதையில் முடிந்த அளவுதான் தான தர்மங்கள் செய்கிறாள் இந்த பெண்ணால் யாரும் நோவினை யாருக்கும் இந்த பெண் தீங்கழைப்பதில்லை அல்லாஹுடைய சார்ந்தவள் என்று இந்த நபிமொழி ஆயிரம் பலன்களை படிப்பினைகளை எமக்கு தர வேண்டும் வணக்க வழிபாடுகளும் குணங்களும் நேர்கொட்டில் அமைந்தால்தான் அல்லாஹுடத்தில் அந்த அமல்கள் அங்கீகரிக்கப்பட்டு